உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். அதாவது இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகம், ஸோ இங்கே இருந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு தாங்க. ஸோ இந்த அப்டேட்டு வந்துட்டு பொதுவாக மாற்றுத்திறனாளிகள் பல வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. ஸோ அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக உதவித்தொகை அப்படிங்கிறதுல ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் அந்த சதவிகிதம் பொறுத்து வந்துட்டு அவங்களுக்கு வழங்கப்பட்டு வருது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு தொகை அப்படிங்கிற அந்த மாற்றுத்திறனாளிக்கு வழங்கக்கூடிய அந்த தொகையினை பற்றிய ஒரு தகவல் தாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும் சரி பண்ணக்கூடிய சூழலில் தான் இன்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கான சரியான அவருக்கான வழிகாட்டு நெறிமுறை அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்குது. அந்த வகையில் இப்போ மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகம் சென்னையிலிருந்து இந்த ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 25/6/2025 இந்த சுற்றறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் நலன் பிரிவு பராமரிப்பு உதவித்தொகை வழங்கும் திட்டம் இது தொடர்பாக தான். சரி, இதுல யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகள், அவர்களுக்கு வந்துட்டு எப்படியாக உதவித்தொகை வழங்கப்படுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை, அடுத்து கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை, அடுத்ததாக தசை சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை, முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர், பார்கின்சன் நோய், தண்டுவட மரப்பு நோய் ஆகிய நாட்பட்ட நரம்பியல் பாதிப்புக்கு உள்ளான நபர்களுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை, தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை, புற உலக சிந்தனையற்ற மதி இறுக்கமுடையவர்களுக்கான மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை. இப்படியாக இந்த உதவித்தொகை வந்துட்டு வழங்கப்பட்டு வருது இல்லையா? ஸோ இதில் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் நலன் பிரிவு பராமரிப்பு உதவித்தொகை வழங்கும் திட்டம் பராமரிப்பு உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து இனி வரும் காலங்களில் வாழ்நாள் சான்றிதழை பெற வேண்டாம் என்று தெரிவித்து அனைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலருக்கு சுற்றறிக்கை அனுப்புதல் தொடர்பாக தான் இது அனுப்பப்பட்டிருக்குது. அப்படி அனுப்பப்பட்டதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு 6 வகை நலத்திட்டங்களுக்கான உதவித்தொகை, அதான் நான் மேற்கண்டு நான் படித்தேன் பார்த்தீங்க இல்லையா? ஸோ அந்த 6 வகையான நலத்திட்டங்களுக்கான உதவித்தொகை அனைத்து மாவட்ட பயனாளிகளுக்கும் பிரதி மாதம் 5ஆம் தேதி அன்று, ஸோ ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதியே நேரடி பயன் அடிப்படையில் வந்துட்டு பயனாளிகளது வங்கி கணக்கில் வந்து மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக ஆணையத்திலிருந்து நேரடியாக உதவித்தொகை வழங்கப்பட்டு வருது. ஸோ இது 5ஆம் தேதியே வழங்கப்பட்டு வருது சொல்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தின் மூலமாக நேரடியாக விண்ணப்பித்தவர்களுக்கான இந்த ஒரு விடயம்தான். ஸோ இதில் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஏபி பணம் அப்படிங்கிறதுல வட்டாட்சியர் அலுவலகம் மூலமாகவும் பெறுறாங்க. ஸோ அந்த வட்டாட்சியர் அலுவலகம் மூலமாக பெறக்கூடிய அந்த விடயம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு வருது. ஸோ 2000 அப்படிங்கிற போது அது வந்துட்டு மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்திலிருந்து பெறக்கூடியது. இதுல தான் சில விடயங்கள் என்னன்னு சொல்றாங்கன்னா, உதவித்தொகை பெறும் அனைத்து பயனாளிகளின் தரவுகளை தமிழ்நாடு மின்னாளுமை முகமை மூலமாக சரிபார்க்கப்பட்டு இறந்த பயனாளிகளை கண்டறிந்து, ஏன்னா தவறியவர்களை கண்டறிந்து மாவட்டங்களில் ஒப்பிட்டு, ஒவ்வொரு மாவட்டத்தை ஒப்பிட்டு சரிபார்க்கப்பட்டு அவர்களது பராமரிப்பு உதவித்தொகையினை நிறுத்தம் செய்து, ஸோ அப்படி எதுவும் தவறியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கான பராமரிப்பு உதவிகளை வந்துட்டு நிறுத்தம் செய்யக்கூடியது, ரைட்டுங்களா? தகுதியான பயனாளிகளுக்கு மட்டும் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருது. ஸோ இதுதான் இப்போ இருந்துகிட்டு இருக்க விஷயம். ஸோ அப்படியான இந்த விடயத்துல குறிப்பிடப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளின் நல ஆணையர் அவர்களின் அறிவுரையின்படி இனி வரும் காலங்களில் பராமரிப்பு உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து அவர்களின் வாழ்நாள் சான்றிதழினை பெற வேண்டாம் என அனைத்து மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ இதுதாங்க பராமரிப்பு உதவித்தொகை பெறக்கூடிய மாற்றுத்திறனாளி அவர்கள் வாழ்நாள் சான்றிதழை வந்து பெற வேண்டாம். இந்த வாழ்நாள் சான்றிதழ் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்துட்டு கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு விடயமா இருக்கிறதுனால இதை வந்துட்டு பெற வேண்டாம் அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது வந்துட்டு அனைத்து மாவட்ட மாற்றுத்திறன் நல அலுவலருக்கும் வந்துட்டு இதை வந்துட்டு அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்னன்னா, இந்த உதவித்தொகை பெறுவதற்கு விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் இந்த வாழ்நாள் சான்றிதழ் வந்துட்டு இல்லைங்கிறத வலியுறுத்துங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான எத்தனை பேர் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு கணக்கெடுப்பு நடத்துவதற்காக அது வந்துட்டு அதற்காக வந்துட்டு ஒரு NOC மூலமாக அந்த ஒரு நடவடிக்கையும் இப்போ சில பகுதிகளை வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்கூலு, மற்ற இடங்கள், இப்படி எல்லா அனைத்து இடத்துலையும் பணிபுரியக்கூடியவங்க, படிக்கக்கூடியவங்க, ஸோ சிலர் வந்துட்டு வீட்டிலே வந்துட்டு தொழில் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. சிலர் வந்துட்டு அவர்களால் வந்துட்டு எந்த வேலையும் செய்ய முடியாது, வீட்டிலே இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க, மற்றவர்கள் பராமரிப்பில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இப்படியாக ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுடைய தகவலை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கரெக்டாக எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தகவலை வந்துட்டு சேகரிக்கும் பணியும் வந்துட்டு இப்போ ஒவ்வொரு பகுதியிலும் நடந்துக்கிட்டு இருப்பதா தகவல். அதில் சிவகங்கை மாவட்டத்தில் கூட இப்போ அதற்கான ஒரு ஒவ்வொரு பகுதிக்கும் வந்துட்டு அந்த தகவலை சேகரிக்கும் ஒரு விடயத்தை வந்துட்டு இப்போ செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அது செயல்படுத்தக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. ஸோ இந்த சுற்றறிக்கை ரொம்ப பயனுள்ள ஒரு சுற்றறிக்கையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்துட்டு மற்ற உறவுகளுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அனைவருமே இந்த தகவலை தெரிந்து கொள்ளட்டும். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.